பெருமான் சயன திருக்கோலத்தில் எழுந்துள்ளிருக்கார். இவர் ஒரு ராகவன். ஏற்கனவே விஜயராகவனை சேவிச்சுட்டோம், இப்ப வீரராகவனை சேவிச்சாகணும். ராகவன்னா ரகுகுலத்தில் பிறந்தபடியால் ராகவன், ராமனைத்தான் ராகவன்னு சொல்லுவா. விஜயராகவன்னா வெற்றி பெற்று கொண்டே இருக்கும் ராகவன். வீரராகவனால் எத்தனை பேர் போரிட எதிர்த்து வந்தாலும் துளியும் கலங்காமல் வீர சௌரிய பராக்கிரம எல்லாத்தோடையும் போரிடக்கூடிய ராமன் வீரராகவன். ஆனால் ராமன் இங்கே போரிடுறதுக்காக இருக்கல, நின்றுட்டு இருந்தா தானே ராமன் சண்டை போடுவார். இங்கே ராமன் சயனிச்சுன்னுட்டார். ராமன் சயனிச்சுட்டு இருக்காரா? கேள்விப்பட்டதிலேயே வில்லு வாழெல்லாம் பிடிச்சி நின்றுட்டு இருப்பாரேன்னால் இங்கே யுத்தமெல்லாம் முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஆச்சரியமான சன்னிவேசம். ரொம்ப சாந்தமாக திருப்தியாக ராகவ பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கார். திருவள்ளூர், பொதுவாக நாம் சொல்கிறது திருவள்ளூர், ஆனால் உண்மையில் அது திருவள்ளூர் இல்லை. திரு எவ்வுள் ஊர், எவ்வுள் ஊர், எவ்வுள் எந்த இடத்துல நான் படுத்துக்கணும் அப்படி.